நீங்க பல கேரக்டர் பண்ணியிருக்கீங்க. அஹ் நீங்களும் ரஜினி சாரும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற முறையில கேட்கறோம். ரஜினி சார் பண்ண கேரக்டர்ஸ்ல ஒரு கேரக்டர் பண்ணணும் அப்படின்னா நீங்க எதை தேர்ந்தெடுப்பீங்க?
அதாவது எனக்கு ஒரு ந- நல்ல சம்பவம் ஞாபகம் வருது. எங்களை விடுங்க, நாங்களாம் சின்ன பசங்க. நான் என் பிறந்த நான் ஏன் பிறந்தேன் படத்துல அஹ், மக்கள் திலகம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மேகமூட்டமா இருக்கு. மற்றவங்கெல்லாம் வேற எங்கேயாவது லொகேஷன் பார்க்க போலாங்கிறதுக்காக போயிருக்காங்க. அது சில திறமைகளை ஜோக் சொல்லுவாங்க. புலியூர் சரோஜா இருந்தாங்கன்னா அவங்க ஜோக் சொன்னா சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு, குலுங்கி குலுங்கி சிரிப்பாரு அவரு. சார் அவரை சிரிக்க வச்சு பார்க்குற சந்தோஷத்துக்காக நாங்கெல்லாம் அது பண்ணிட்டு இருப்போம். வெவ்வேறு விதூஷகங்கள் செய்வோம். பாட தெரிஞ்சவங்க பாடி காட்டுவாங்க, பல்ட்டி அடிக்க தெரிஞ்சவங்க கூட அடிச்சு காட்டுவோம். நான் என்கிட்ட வந்து ப- என்னன்னா, யா- நான் ஏதோ கிண்டல் அடிச்சிட்டு இருந்தேன். அவர் வர்றதுக்கு முன்னாடி போட்டு கொடுத்துட்டாங்க யாரோ, சார் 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 இவர் ஒன்று பண்ணி காட்டுவாருன்னு. இந்த நான் ஏன் பிறந்தேங்கிற பாட்டு, நான் ஏன் பிறந்தேன், அது அப்படியே நடிகர் திலகம் மாதிரி அவருக்கு மக்கள் திலகத்துக்கு பண்ணி காட்டினேன். ஆமா அப்படின்னாரு அவரு. இது நான் பண்ணா நல்லா இருக்குமா அப்படின்னாரு. அதான் அது- அந்த அறிவுரை தான் இப்ப.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.